வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சமீப காலமாக வரக்கூடிய நிறைய கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா, எங்களுக்கு எல்லாமே நார்மல், எனக்கும் சரி என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் சரி, ஆனால் குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது, என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து வரும். இதுவும் வந்து ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு அப்படிங்கிறது மாதிரி கிடையாது. 10 வருஷம் 15 வருஷம் ஆயும் எல்லாமே நார்மலாக இருந்தும் அவங்களுக்கு வந்து karbam தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து சில ரீசன்ஸ் நமக்கு தெரியாமல் செய்கிற சில தவறுகள் கூட இதுக்கு காரணமாக வந்து அமைஞ்சிரும். அப்படி இருக்கும் பொழுது அது என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளால் சீக்கிரமாக karbam தரிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்க சில விஷயங்கள் வந்து அனுபவபூர்வமாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட சில விஷயங்கள் தான். அதாவது எல்லாமே நார்மலாக இருந்தும் karbam தள்ளி போய்கிட்டே இருந்த சிலர் அவங்க வந்து ஃபாலோ பண்ண டிப்ஸு தான் நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நார்மலாக இருந்தும் சில சமயத்தில் உடலில் தேவையான ஊட்டச்சத்துக்கள் இல்லாத பட்சத்தில் ஒரு கருப்பை வந்து கருவை தாங்கக்கூடிய சக்தியை வந்து இழந்திருக்கலாம். இதுக்கு வந்து எந்த விதமான டெஸ்ட்டுமே கிடையாது, ஸ்கேனில் தெரியாது. அதனால் வந்து நல்ல நியூட்ரிஷன் ஃபுட் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிகப்படியான ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட், இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறத காட்டிலும், அதிகமாக இனிப்பு உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகள் எடுத்துக்கிறத காட்டிலும் நிறைய காய்கறிகள், முக்கியமாக கீரை வகைகளை ரெகுலராக வந்து சேர்த்துக்கோங்க. முக்கியமாக ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். அன்னைக்கு சமைச்ச உணவை அன்னைக்கு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் முக்கியமாக அசைவ உணவுகளாக இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்துகிறத இந்த குழந்தை நிற்கிற வரைக்குமாச்சும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது ரொம்ப அதிகப்படியான உப்பு சர்க்கரை உடலில் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. உடற்பயிற்சி செய்கிறத வந்து மறக்காதீங்க. கணவன் மனைவி இருவருமே வந்து மனம் விட்டு பேச பழக்குங்க. நிறைய சமயத்தில் இந்த குழந்தை இல்லை அப்படின்னாலே கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா வெளியில் இருக்கிறவங்க கொடுக்குற அந்த ப்ரெஷர்னால உன்னால தான் குழந்தை இல்லை, உன்னால தான் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஈகோ கிளாஷ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பிரச்சனைலாம் இல்லாத அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேருமே ஒத்துமையாக ஃபஸ்ட்டு உங்களுடைய மனதில் இருக்கிறத ரெண்டு பேரும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது கண்டிப்பாக எண்ணெய் குளியல் எடுங்க. இந்த உடல் உஷ்ணம்ங்கிறது நிச்சயமாக குழந்தையின்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணங்களில் ஒன்றாக தான் இருக்குது. அதுவும் வந்து இப்போ நமக்கு சம்மர் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால் வீக்லி ட்வைஸ் கண்டிப்பாக நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயாக வாங்கிட்டு வந்து உடல் முழுவதும் தேய்ச்சி ஆயில் பாத் வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு ஆஸ்மா பிரச்சனை இந்த மாதிரி ரொம்ப கூலிங் ஆகிடும் அப்படின்னு கூடியவங்க தலையில் மட்டும் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஒத்துக்காதுன்னா நீங்கள் வந்து பயன்படுத்தாதீங்க. அடுத்தது குடல் சுத்தம். என்னதான் உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருந்தாலும் குடல் சுத்தமாக இல்லை அப்படின்னும் பொழுது நிச்சயமாக karbam தங்காது.
கண்டிப்பாக வந்து டிவார்மிங் டேப்லெட்டோ அல்லது டிவார்மிங் பண்ணுற ஏதாச்சும் ஹோம் ரெமடியோ வந்து ட்ரை பண்ணுங்கள். 6 மந்த்ஸ்க்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே இதை வந்து செஞ்சுக்கணும். அடுத்தது, என்னதான் ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலும் சில சமயத்தில் ஓவுலேஷன் மிஸ் ஆகி, அதாவது நாள் வந்து தவறி ஓவுலேஷன் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க ரொம்ப நாள் அப்படின்னும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஓவுலேஷன் டைமில் மட்டும் இன்டர்கோர்ஸ் இருந்தால் போதும் அப்படின்னு இல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் டேஸ், அதாவது உங்களுடைய பீரியட்ஸ் முடிஞ்சு 7th டேலேருந்து ஸ்டார்ட் ஆகி அடுத்த பீரியட்ஸ் டேட் வர்றதுக்கு ஒரு 5 டேஸ் பிஃபோர் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் இன்டர்கோர்ஸ் வந்து இருந்துக்கோங்க. இது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆன ஒரு டிப்ஸ். நான் இதுக்காக நிறைய முறை வீடியோ கொடுத்துருக்கேன். ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவங்க இந்த ஒரே ஒரு டிப்ஸ், நான் எதுவுமே சாப்பிடல, நான் எதுவுமே பண்ணலை, இந்த ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் தான் ஃபாலோ பண்ண சிஸ்டர், எனக்கு வந்து baby கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவ்வளோ நாள் ஓவுலேஷன் என்னன்னு தெரியாமல் நாங்கள் வந்து இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது அனுபவமான ஒரு தோழி வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, லூப்ரிகேஷன்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தோம். ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பெயின் இருந்தது இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது, அதனால் லூப்ரிகண்ட்டுக்காக நாங்கள் ஏதாச்சும் வந்து பயன்படுத்துவோம். கொஞ்ச நாளாக நாங்கள் அதை பயன்படுத்துகிறத ஸ்டாப் பண்ணோம், எங்களுக்கு வந்து கரு தங்கிருச்சு, வேறு எந்த விதமான சேஞ்சஸும் நாங்கள் வந்து பண்ணலைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டு மிஸ்டேக்கையும் வந்து பண்ணாதீங்க. இது பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து baby வந்து தங்காது. நெக்ஸ்ட்டு, அதிகப்படியான வெள்ளை சாதம் உங்கள் உணவில் இருக்குது அப்படின்னும் பொழுது அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வாரத்தில் ஒரு 3 முறை மட்டுமாவது மதிய நேரத்தில் ஏதாச்சும் நாட்டு ரக அரிசி, ப்ரௌன் ரைஸ்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதுலேயும் முக்கியமாக குதிரைவாலி, இந்த கருப்பு கவுனி, இந்த மாதிரி அரிசி வகைகளில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இதுக்காக ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், என்னென்ன அரிசியெல்லாம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ வாரத்திற்கு 3 முறை மட்டுமாவது இந்த வெள்ளை அரிசியை தவிர்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி மரபு ரக அரிசியை வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது, குழந்தைக்காக காத்திருக்க எல்லா பெண்களும் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்னென்னா, அந்த பீரியட்ஸ் டேட் நெருங்க நெருங்க ரொம்ப ப்ரெஷர் ஆகிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறது. இந்த மாதமாவது நமக்கு கரு வந்து தங்கிருமா, இப்போ வந்து நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்போமா இல்லையா, எந்த சிம்டம்ஸுமே தெரியலையே, இல்லை இப்போது நமக்கு தலை சுற்றுது, இது வந்து ப்ரெக்னென்சியாக இருக்குமோ அப்படின்னுட்டு உங்களுக்குள்ள 1000 கேள்விகள் வந்து எழுது இல்லையா. இது வந்து என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹார்மோன்ஸை நல்லாவே டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும். ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸையும் இது டிஸ்டர்ப் பண்ணிடுறதுனால கரு தங்கறதுக்கான வாய்ப்பை ரொம்ப வந்து குறைச்சி விட்டுரும். ஸோ நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய பீரியட்ஸ் டேட் வந்துருச்சு, ரொம்ப நீங்கள் வந்து அந்த திங்கிங்லேருந்து உங்களால் வெளியே வர முடியல அப்படின்னா எந்த விஷயத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அதில் வந்து உங்களுடைய மைண்டை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கணும். நீங்கள் தான் அதுலேருந்து வந்து வெளியே வரணும். ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்னும் பொழுது கரு உண்டாயிருந்தால் கூட அந்த கரு கலைஞ்சு போகிறது கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுதும் அதுலேயும் பூச்சிக்கொல்லி மருந்து கலக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சம்மர் வரப்போதுலேயே அதிகமாக அதை எடுத்துப்போம், அதுக்காக சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பகல் தூக்கம்ங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. தூக்கம்ங்கிறது ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இரவு தூக்கம் தான் அது.
தொடர்ச்சியாக 8 மணி நேரம் நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னாலே உங்களுடைய மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும். இந்த ஸ்ட்ரெஸ்ன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ்னால் வரக்கூடிய தேவையில்லாத ஹார்மோன்ஸோட சுரப்பு வந்து குறைஞ்சிரும். ஸோ நல்லா நைட் நேரத்தில் ஒரு 8 மணி நேரம் தொடர்ச்சியாக வந்து தூங்க பாருங்கள். நைட்டில் ஒரு 4 மணி நேரம் தூங்கிட்டேன், பகலில் ஒரு 4 மணி நேரம் தூங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லாமல் இரவிலேயே தொடர்ச்சியாக 8 மணி நேரம் வந்து தூங்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் தள்ளி போயிருந்தது அப்படின்னா கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரொம்ப நீங்கள் வந்து உடலை அலட்டி நீங்கள் வந்து வேலை செய்கிறது, ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறது, தண்ணி குடிக்காமல் பாடி ஹீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறது, இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யாமல் இருக்கணும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உத்தியோகத்தின் காரணமாக கூட அவங்களுக்கு பாடி ஹீட்னால அந்த sperm டேமேஜ் வந்து ஏற்படலாம். அதை தவிர்க்கிறதுக்கு அவங்க வந்து குளிர்ந்த தண்ணியில் குளிக்கிறது, ரொம்ப தளர்வான உள்ளாடைகளை வந்து அணியிறது, ரொம்ப விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கிறது, அசைவ உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய sperm டேமேஜ் ஆகிறத வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே சமயத்தில் நல்லா இம்ப்ரூவ் பண்ணியும் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பீரியட்ஸ் டைமில் uterus ஐ டீடாக்ஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய சமயத்தில் இப்படி காரணம் இல்லாமல் pregnancy தள்ளி போகிறதுக்கு இது மிகப்பெரிய காரணமாக இருக்கும். அதாவது கருப்பையில் தேவையில்லாத அழுக்குகள் இருந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு வந்து karbam வந்து தங்காது. ஆல்ரெடி நம்ம uterus ஐ டீடாக்ஸ் பண்ணுறதுக்கான நிறைய ரெமிடிஸ் வந்து கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையுமே தாண்டி இன்னும் ஒரு காரணம் வந்து இருக்குது. இதுக்கு வந்து நம்ம எந்த வகையிலுமே வந்து பொறுப்பேற்க முடியாது. இதுக்கு முன்னாடி சொன்ன காரணங்கள்லாம் வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கருமுட்டையில் ஏற்படுகின்ற ஒரு குறைபாடுன்னே சொல்லலாம். ஃபாலிக்கல் சைஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணாங்கன்னா கூட ஃபாலிக்கல் சைஸ் வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது, கரெக்டாக வந்து ரப்ச்சர் ஆகுது. ஆனால் ஏன் karbam உண்டாகலைன்னு அவங்களால கூட கண்டுபிடிக்க முடியாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா விந்தணுவால் அந்த கருமுட்டையை துளைக்க முடியாத அளவுக்கு கருமுட்டையை சுற்றி இருக்க லேயர் வந்து தடிமனாக வந்து அமைஞ்சிரும். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எல்லா மாதமுமே கருமுட்டையை சுற்றி இருக்கக்கூடிய லேயர் வந்து இதே போல் இருந்துரும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஒரு மாதம் அந்த மாதிரி வரலாம், ஒரு மாதம் எப்பவும் போல் நார்மலாக வந்து வரும். ஸோ அதனால் ஒரு மாதம் கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஆல்டர்னேட்டிவ் டேஸ் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கனாலே மேக்ஸிமம் கருத்தங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இதை மட்டுமே மனசில் வச்சுக்காதீங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயங்களெல்லாம் ஓரளவுக்காச்சும் நீங்கள் கரெக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் நீங்கள் வந்து karbam தரிக்க முடியும். ரிலாக்ஸாக நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள். முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கூடிய சீக்கிரமே கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.